இவ்வளோ தூரம் படித்து எனக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்துருக்கிறார்.
உயர்தர பரீட்சையில் தனது பேரன் சிறந்த பெறுபேற்றை பெற்றதால் பாட்டியின் கண்களில் வழிந்த ஆனந்த கண்ணீரே இது. ஆம், தாயில்லாத நிலையில் பாட்டியின் பராமரிப்பில் வளர்ந்த அபிஷேக் தேவர் பொறியியல் பிரிவில் 3 ஏ சித்திகளை பெற்று தன்னை வளர்த்த தாத்தா பாட்டிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார்.
இந்த நிலைக்கு அவர் நன்றாக படித்து வருவார் எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இதுவரைக்கும் நான் அவரை வளர்த்தேன். இனியும் நான் இருக்கும் வரைக்கும் அவரை நல்லபடியாக பார்த்து கொண்டு அவர் படிப்புக்காக நான் வேண்டியதை செய்வேன். அம்மா இல்லை, அம்மா இல்லாமல் அந்த குறையை நான் நிறைவேற்றி நான் தான் வளர்த்தேன். எந்த குறையும் இல்லாமல் வளர்த்தேன். சிறு வயசுலேருந்தே அவர் படிப்பிலே தான் அவர் இருந்தார். நாங்கள் படின்னு சொல்லவே மாட்டோம், அவராக படிப்பார். படித்து தான் இந்த நிலைமைக்கு வந்து ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்ததுக்கு அவருக்கும் அவர் குருவுக்கும் கடவுளுக்கும் நன்றி கூறுகிறேன்.
எனது பேர் சதீஷ்குமார் அபிஷேக் தேவர். இவ்வளவு தூரம் இந்த ஒரு நிலைமையில நான் உங்கள் முன்னுக்கு நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முழு காரணம் என் பாட்டி. என் பாட்டியும் தாத்தாவும் சின்ன வயசுல இருந்தே என்னைய வளர்த்தெடுத்தாங்க. அவங்க வீட்டில் சரியான வறுமை. அந்த நேரம் நாங்கள் முறுக்கு வியாபாரம் செய்து தான் அவங்க எனக்கு தேவையான கொப்பி, புத்தகம், பேனா எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நான் இருந்ததன் காரணமாக தான் சிவகரன் சாரும் ரூபனா டீச்சர் அவங்களும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் என்னை படிப்பிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை எடுத்தாங்க. அதால் முதல்ல நான் இந்த உலகத்தில் இவ்வளோ தூரம் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் என் பாட்டி விஜயலட்சுமி.
நுவரெலியா பூண்டுலோயாவைச் சேர்ந்த இவர் யாழ் இந்து கல்லூரி கொடுத்த புலமை பரிசில் மூலம் இந்த தேர்ச்சியை அடைந்துள்ளமை சிறப்பம்சமாகும். யாழ் மாவட்டத்தில் 5ஆம் நிலையும் தேசிய மட்டத்தில் 60ஆம் நிலையும் பெற்றுள்ள அபிஷேக் தனது வெற்றிக்கு காரணமான யாழ் இந்து கல்லூரி மற்றும் தனது நண்பனின் பெற்றோர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி பகரவும் தவறவில்லை.
நான் என் ஆரம்ப கல்வியை காமல் ப்ரீ ஸ்கூலில் சிஸ்டர் எழில்ன்ற வழிகாட்டலின் கீழ் கற்று வந்தேன். அதுக்கு பிறகு தரம் 1லிருந்து 5 வரை பூண்டுலோயா கந்தசாமி தமிழ் மகா வித்தியாலயத்தில் மனோஸ்ரீ ஆசிரியர் என்ற வழிகாட்டலின் கீழ் கற்று வந்தேன். அதுக்கு பிறகு தரம் 6லிருந்து 11 வரையும் அதே பாடசாலையில் தான் கற்றேன். அப்பொழுது எனக்கு கல்வி தொடர்பான உதவிகளை பொன்னழகன் சார் மற்றது வசந்தன் சார் அவங்க விஞ்ஞான பாடம், கணித பாடத்தில் கணக்கு உதவிகளை செய்திருக்கிறாங்க. அவங்களோட அடித்தளம் தான் கணிதத்தில் இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த காலகட்டத்தில் வந்து அபிலாஷ் என்ற நண்பன் என் கூட தான் படித்தார். அவர்கிட்ட தாய் தகப்பன் சிவகரன் சாரும் ரூபனா டீச்சரும். ஓலவல் வந்து நான் பூண்டுலோயா கந்தசாமி தமிழ் மகா வித்தியாலயத்தில் செய்து அதில் 9A சித்தி பெற்றதன் காரணமாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியால் ஏற்படுத்தப்பட்ட இந்த கல்வி நிகழ்ச்சி திட்டத்தில் வழங்கப்பட்ட புலமை பரிசிலின் அடிப்படையில் அது 30 மாணவர்களை மலையகத்தில் தெரிவு செய்திருந்தாங்க. அதில் நானும் ஒரு ஆள். அவங்க தெரிவு செய்ததன் பேரில் நான் யாழ்ப்பாணம் போயிட்டு அங்கே என் கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அபிலாஷ் என்ன அவர்கிட்ட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவரோட தாய் தந்தை ரெண்டு அரவணைப்பின் கீழ் நான் அவங்க வீட்டில் வளர்ந்து வந்தேன். 2 வருஷம் அவங்க வீட்டில் இருந்து நான் படித்தேன். அந்த நேரத்தில் அவங்க தன்னோட பிள்ளை மாதிரி தேவையான வளங்கள் அனைத்தையும் செய்து கொடுத்து பார்த்துக்கிட்டாங்க. இவ்வளவு தூரம் நான் ஏ லெவலில் ஒரு பெறுபேறு பெறுவதற்கான அடித்தளம் இருந்தது அவங்க தான். அது இல்லாமல் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் எனது வகுப்பாசிரியர் மதிசூதனன் அவர்கள், Sivasudhan sir, Janani miss, Manori miss மற்றும் ஸ்ரீமதன் சார், இப்படியான டீச்சர்ஸ் இல்லாமல் பேர் குறிப்பிடாத எத்தனையோ நல்ல உள்ளங்கள் எனக்காக கற்பித்திருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தின் துணையின் கீழ் தான் நான் இவ்வளோ தூரம் ஒரு பெறுபேற பெறத்துக்கு வாய்ப்பாக இருந்தது. மேலதிக வகுப்புகளில் எனக்கு இலவசமாகவே கணித பாடத்தை முழுமையாக கற்றுத்தந்த கேசவன் சாருக்கும் நான் கற்ற டயஸ் சார், குமரன் சார் அவங்களுக்கும் என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பௌதியவியலில் எனக்கு சிறந்த அளவில் துணை புரிந்து சிறந்த கேள்வி ஞானத்தை கொடுத்த சிவலிங்கம் ஐயாவுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கன நல்ல உள்ளங்கள் எனக்காண்டி உதவி செய்திருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தாலையும் தான் இந்த பெறுபேறு சாத்தியமாயிற்று என்றதையும் நான் இவ்விடத்துல குறிப்பிடணும்.
தன்னை விட திறமை வாய்ந்த மாணவர்கள் நுவரெலியா மாவட்டத்தில் இருப்பதாகவும் அவர்களுக்கும் இது போன்ற உந்து சக்தி கிடைத்தால் அவர்களால் நிச்சயம் சாதிக்க முடியும் என்பதுமே அபிஷேக்கின் நம்பிக்கையாகும்.
என்ன போல இந்த மலையகத்துல இருக்கிற கன மாணவர்களுக்கு என்னையும் விட திறமையான மாணவர்கள் இருக்கிறாங்க. அவங்க படிக்கிறதுக்கு வள வாய்ப்புகள் இல்லாம பாதியிலேயே உடைஞ்சு போற நிலையை பார்க்கக்கூடியதா இருக்குது. அவங்களுக்கும் இப்படியான வாய்ப்புகள் கிடைக்குமா இருந்தா அவங்க எதிர்காலத்துல சிறந்து மிளிர்வாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்ப நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எங்களுக்கு தெரியும், பெரிய அளவுக்கு மாணவர்கள்ட்ட குடும்ப நிலைமை வறுமை காரணமாக அவங்களுக்கு படிப்பை சிறப்பான முறையில கொண்டு செல்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இங்கே தான் மாணவர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கும் யாழ் இந்து கல்லூரி போன்ற நல்ல உள்ளங்கள் கற்பதற்கான ஏற்பாடுகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா இருந்தால் அவங்களும் வாழ்க்கையில சிறந்து முன்னேறுவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
மாணவர்கள் பரீட்சைக்கு தயாராக வேண்டிய விதம் குறித்தும் அபிஷேக் இதன்போது குறிப்பிட்டார்.
மாணவர்கள் மத்தியில ஒரு தவறான எண்ணக்கரு இருக்கு. என்னன்னா, 5 வருஷம் பாஸ் பேப்பர் செய்தா காணும், கொஞ்சம் படிச்சா காணும், கிளாஸ் போயிட்டா படிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. உண்மையில நாங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இதுக்காண்டி உழைக்கிறோமோ, முழு நேரத்தையும் எங்களோட மூளையை விரயமாக்கி முழு நேரத்தையும் முழு மனதோட இந்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றணும், அதுல சிறந்த பெறுபேறு எடுக்கணும், அதுல இருக்க தேற்றங்கள் எல்லாம் சும்மா படிச்சுட்டு வெறுமனே போய் எழுதாமல் அதன் உணர்வுபூர்வமான விளக்கங்களை விளங்கி அதுக்கு பின்னாடி இருக்கிற பௌதீகத்தை உணர்ந்து படிப்பமா இருந்தா நல்ல பெறுபேறம் மட்டும் இல்லாம வாழ்க்கையில சிறந்த நிலைக்கு வரலாம் அப்படிங்கிறது என்ற நம்பிக்கை. கஷ்டப்பட்டு யார் யார் படிக்கிறாங்களோ அவங்க என்னைக்கும் ஒரு உயர்ந்த நிலையை அடைவாங்க.